வாழ்க்கை இனிமையா போகணும்னா மூணு விஷயம் நல்லா இருக்கணும். ஒண்ணு உடம்பு, இன்னொன்னு மனசு, மூணாவது மூளை. உடம்பு சரியில்லைன்னா அவனை என்னன்னு சொல்லுவோம்? நோயாளி, பேஷண்ட்னு சொல்லுவோம். கரெக்டா? மனசு சரியில்லைன்னா பைத்தியம். கரெக்ட். மனசு சரியில்லைன்னா என்ன சொல்லுவோம்? பைத்தியம்னுவோம். மன நோயாளி அல்லது பைத்தியம்னுவோம். மூளை சரியில்லைன்னா சைக்கோன்னு வானுங்க. கரெக்டா? பல பேர் இன்னைக்கு எப்படிடா மாறிட்டு இருக்காங்க, இளம் தலைமுறை சைக்கோவா மாறிட்டு இருக்காங்க. அந்த மூணு விஷயத்தை இழந்து, உடல், மனம், மூளை மூன்றையும் இழந்தவர்களாக அடுத்த தலைமுறை கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேர் இந்த மூன்று வகையா பாதிக்கப்படுறாங்க. இந்த மூளை பாதிக்கப்பட்டவன் தானே காரை எடுத்துட்டு போய் பிளாட்ஃபார்ம்ல தூங்கிட்டு இருக்கிறவங்க மேல ஒருத்தன் ஏத்துறான்னா அவனுடைய மூளை பாதிக்கப்பட்டிருக்குன்னு தானே அர்த்தம். எனக்கு எங்க தெருல நடந்த சம்பவம், எங்க தெருல ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி, அவரை பார்த்து நாங்க பிரமிப்போம். அவ்வளோ எப்படா இவ்வளவு பெருசா சாதிச்சாருன்னு நாங்க பார்த்து அப்படி பிரமிப்போம். நைட்டு ஒரு பதினோரு மணி, நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வர்றேன். அந்த மனுஷன்ல வீட்டு கதவை திறக்க முடியாம ஃபுல் டைட்ல இருக்காரு மனுஷன், மூணு நாளா இருக்காரு. வீட்டு கதவை திறக்க முடியல. இந்த பூட்டை பிடிச்சுக்கிட்டு இப்படியே ஆடுறாரு. பூட்டு ஆடுது, இவரும் ஆடுறாரு, இப்படியே ஆடிக்கிட்டே இருக்காரு. சாவி லெப்ட்ல போகுது, ரைட்ல போகுது, பாட்டம்ல போகுது, டாப்ல போகுது, சென்டர்ல மட்டும் போக மாட்டேங்குது. அந்த சாவியை பிடிச்சுக்கிட்டு இப்படியே சாமி ஆடிட்டு இருக்காரு. எனக்கு பாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. சரி, நமக்கு தெரிஞ்ச மனுஷன் இவ்வளவு தூரம் சிரமப்படுறாரு, பெரிய உயர் அதிகாரி வேற, வீட்டுல ஆள் இல்ல, நாம போய் உதவி பண்ணுவோம்னு போய் சொன்னேன். நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். நான் போனேன், ஐயா நீங்க ஏன் சிரமப்படுறீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், அந்த சாவியை கொடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், சாவியை கொடுங்க, நான் திறந்து தரேனே. அவர் சொன்னாரு, தம்பி நான் இந்த கூட்டெல்லாம் திறந்து கொள்வோம், நீ வீட்டை மட்டும் ஆடாம பிடிச்சுக்க அப்படின்ட்டாரு. வீட்டை ஆடாம பிடிச்சுக்கவா? இப்ப எது இது என்ன பண்ணுது? மூளைய சிந்திக்க விடாம பண்ணுது. ஒருத்தன் நடந்து போயிட்டே இருந்தவன் என்ன, இந்த குடிச்சவனை பத்திரிக்கையா அன்பு பொழிவானுங்க. குடிச்சிட்டு வந்து மாப்பிள்ள உன்ன மாதிரி முடியுமான்ட்டு முத்தம் கொடுப்பான் பாருங்க, பத்து நாள் செத்து போயிடுவோம். அந்த அன்பு பாசம் எல்லாம் அவனுக்கு குடிச்சதுக்கு அப்புறம் தான் வரும். நீ தெளிவா இருக்கிறப்ப பாரு, மூஞ்சியை திருப்பிட்டு போயிடுவான். நீ கேளு, மாப்பிள்ளை எப்படா இருக்க, மூஞ்சியை திருப்பிட்டு போயிடுவான், உன் கூட என்ன பேசணும். ஆனா குடிச்சதுக்கு அப்புறம் பதினஞ்சு வாட்டி போன் அடிப்பாங்க, உன் பேச்ச கேட்டேன்டா அப்படி இருக்கும்னு. இவன் பேசாம இருக்கிறதே நல்லது. ஒருத்தன் குடிச்சிட்டு போனான், செம்ம போதையில குடிச்சிட்டு போனான். இந்த மூளை எப்படி வேலை செய்யாதுன்றதுக்கு சொல்றேன். கிணத்தை பார்த்தான்.
கிணத்துல தண்ணி இருந்துச்சு, தண்ணியில முழு நிலா இருந்துச்சு. இப்ப நாம தெளிவா இருக்கிறவன் என்ன பண்ணுவோம்? தெளிவா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? நிலா இருக்கு அழகா இருக்குன்னு பார்த்துட்டு போயிடுவோம்ல. இவன் குடிச்ச அவசரத்துல, இந்த குடிச்ச போதையில மூளை செயல் செய்யல, நிலாவை பார்த்தான். ஐயோ நிலா கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு, யாராவது காப்பாத்துங்கண்டான். நிலா கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு, யாராவது காப்பாத்துங்க, நிலா கிணத்துல விழுந்துருச்சு. அந்த தோட்டக்காரனை கூப்பிட்டு, அவன் தூங்கிட்டு இருந்தான். தோட்டக்காரனை எழுப்பி, டேய் இங்க வாயா, நிலா கிணத்துல விழுந்துருச்சியா, எப்படியாவது காப்பாத்தியான்னா. இப்ப இந்த தோட்டக்காரன் பயங்கர கடுப்புலையும் கோபத்துல என்ன பண்ணா, ஒரு வாளி எடுத்து கையில கொடுத்து, நீயே நிலாவை காப்பாத்து, நான் வரேன்ட்டு போயிட்டான். இவன் வாளியை போட்டு அந்த நிலாவை எடுத்து எடுத்து கீழே கொட்டி, கிட்டத்தட்ட நூறு வாளி தண்ணியை கீழே கொட்டினா தோட்டத்துக்கு தண்ணி போயிடுச்சு. இவனுக்குள்ள தண்ணி போச்சு, தோட்டத்துக்கு தண்ணி போயிடுச்சு. இப்ப நூறு வாளி தண்ணியை எடுத்து ஊத்தல தலையை சுத்தி பொத்துன்னு கீழே விழுந்தான். கீழே விழுந்தானா மேல பார்த்தா நிலா மேல இருந்துச்சு. பாத்தியா என் வீரத்தை, நிலாவை காப்பாத்திட்டேன்டா அண்ணா. கேட்கறதுக்கு சிரிப்பா இருக்குல்ல, பைத்தியக்காரத்தனமா இருக்குல்ல? இதுதான் போதை செய்யும். நம்ம சாதாரணமா இருக்கிற வரைக்கும் எவ்வளவு தெளிவாக இருக்குமோ, இந்த போதை என்ன தெரியுமா பண்ணும்? பைத்தியக்காரன் ஆக்கிடும், பைத்தியக்காரன் ஆக்கிடும். நல்ல ஆரோக்கியமான ஒரு மனநிலை இருக்கிறவனை நல்ல மனிதரா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடங்கள்ல இருக்க பார்க்கக்கூடிய மனுஷனை இவன் பைத்தியக்காரன்டா, ஆறு மணிக்கு மேல பைத்தியமா இருப்பான். இந்த வடிவேலு அண்ணே சொல்லுவார்ல, ஒரு படத்துல பாத்தீங்களா, காலையில அம்மாவை கும்பிடுவாரு, தாய் இல்லாமல் நான் சூடம் காட்டுவாரு. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல அம்மாவை அந்த அடி அடிப்பாரு. அடிச்சுட்டு சொல்லுவாரு, அது வேற வாய், இது எவ்வளவு அழகா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்க, என்ன அழகா டயலாக் கேட்டா அவ்வளவு அழகா சொல்றாங்க. இந்த வீட்டுல அப்பாக்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராம இருக்கிறப்ப பையன் தேடுவான், பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு கொடுமை எந்த மகனினுடைய வாழ்க்கையிலுமே நடந்துடவே கூடாது. பதினோரு மணி ஆகும், பதினொன்றரை மணி ஆகும், அப்பாக்கள் வரமாட்டாங்க வீட்டுக்கு. பன்னெண்டு மணி ஆகும், அப்பாக்கள் வரமாட்டாங்க. அம்மா சொல்லுவாங்க, டேய் அப்பா எங்க இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வாடான்னு. ஒரு பையன் அப்பாவை தேடி அவனுக்கு எங்க இருக்காருன்னு தேடி மதுபான கூடத்துலதான் அவர் விழுந்து கிடப்பாருன்னு தெரியும். போனா அவங்க அப்பா குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சொன்னா, அப்பா வாப்பா வீட்டுக்கு வாப்பா, அம்மா தேடிட்டு இருக்காங்கப்பா, வீட்டுக்கு வாப்பா. அவர் சொன்னாரு, வரேன்டா, போதை ஏறணும்னே வரேன்டான்னு, போதை ஏறணும்னே வரேன்டான்னு. அவன் சொன்ன, எப்ப எப்பதான்ப்பா உனக்கு போதை ஏறும் அப்படின்னா, இந்த எதிர்த்த டேபிள்ல நாலு பேர் இருக்காங்கல்ல, இந்த நாலு பேர் எட்டு பேரா தெரிஞ்சிச்சுன்னா தான் எனக்கு போதை ஏறுச்சுன்னு அர்த்தம், அப்பதான் நான் வருவேன்னா. அவன் சொன்னா, அந்த பையன் வந்தவன் சொன்னா, எப்பா எதிர்த்த டேபிள்ல ஆளே இல்லப்பா, எவனுமே இல்லப்பா, உனக்கு எங்கப்பா எட்டா தெரியுது பதினாறா தெரியுது, வந்து தொலையா அப்படின்னு. இப்ப ஒரு அப்பா எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய மகனுக்கு ஒண்ணு உதாரணமாக இருக்கணும், இல்லைன்னா இப்படி வாழக்கூடாதுன்றதுக்கான உதாரணமாக இன்னைக்கு அப்பாக்கள் இருந்துகிட்டே வராங்கல்ல. இவங்க கிட்ட இருந்து நம்ம என்னையா கத்துக்கிறதுன்னா, குடிப்பது சாராயம், அதை அழிப்பது ஒரு குடும்பத்தினுடைய ஆதாயம். குடிப்பது சாராயம், அதை அழிப்பது குடும்பத்தின் ஆதாயம். வாழ்க்கை பூந்தோட்டம், இந்த போதை ஒரு போராட்டம். சில நட்பு அதை பாராட்டும், சில நட்பு அதை பாராட்டும். அவனுக்கும் உனக்கும் சேர்த்து மூங்கில் பாடையில் தான் தேரோட்டம், மூங்கில் பாடையில் தான் கடைசியில் தேரோட்டம். இந்த கொரோனா வந்தப்ப கொரோனாவால அட்மிட் ஆனாங்கல்ல, கொரோனா வந்துச்சா? கொரோனால அட்மிட் ஆனவங்க ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர்னா பத்து சதவீதம் பேர் எதுக்கு தெரியுமா அட்மிட் ஆனா? ஒரு பத்து சதவீதம் பேர் அவனால குடிக்காம இருக்க முடியல, குடிக்காம இருக்க முடியல. இந்த மெடிக்கல் இதுல என்ன சொல்லிட்டாங்க, சானிடைசர்ல ஆல்கஹால் கொஞ்சம் கலந்துருக்குன்னு சொல்லிட்டானுங்க. என்ன சார், கையில சானிடைசர் போட்டு தேய்ப்போம்ல, அதுல ஆல்கஹால் கலந்துருக்குன்ட்டாங்க. நம்மால பார்த்தா சானிடைசர்ல ஆல்கஹால் இருக்குடா, விடு அதை சாத்து அப்படின்ட்டான். குடல் வெந்து குடல் வெந்து பத்து சதவீதம் பேர் சானிடைசரை குடிச்சிட்டு போய் மருத்துவமனையில படுத்து கிடந்தான். இந்த அறிவு நமக்கு எப்படி வருது? சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா அது சேம் வயர்ட் ஆர் ஃபயர்டு டுகெதர்ன்றாங்க மனவியல் இதுல. இந்த போதை பழக்கம் எப்படி பாருனா, அந்த பெட்டிக்கடை வழியா போகும்போது அந்த எண்ணம் வந்துருது அவனுக்கு. ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த கை நடுங்க ஆரம்பிச்சிரு. இந்த உடம்புன்றது கடவுள் கொடுத்த எவ்வளவு பெரிய, இந்த காணொலியை பாக்குறவங்களுக்குமே சொல்றேன், இந்த உடம்புன்றது கடவுள் கொடுத்த எவ்வளவு பெரிய கிஃப்ட். திருமூலர் சொல்லுவார், உடம்பால் அழிவர் உயிரால் அறிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டர். உடம்பை உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. என்ன உயிரை நீ வளர்க்கணும்னா, நீ இருக்கக்கூடிய இந்த உயிரை பத்திரமா பாத்துக்கணும்னா உடம்ப பத்திரமா பாத்துக்கையான்னு சிவவாக்கியர் ஒருபடி மேலேயே போனாரு. இப்ப நமக்கு ஒரு பொண்ணை பிடிக்குது, ப்ரொபோஸ் பண்ணிருக்கியா? இங்க எத்தனை பேர் ப்ரொபோஸ் பண்ணிருக்க? பண்ணிருக்கா? சூப்பர். இந்த பக்கம் எல்லாம் வராதுல. சரி, எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க? அந்த பொண்ணு தூக்குது, பக்கத்துல தூக்காதீ, பிரின்சிபால் உட்கார்ந்துருக்காரு, இன்னொரு ஆசிரியர்கள் உட்காந்துருக்காங்க, நீ வேற கையை தூக்கி மாட்டி விடாத. இப்ப நமக்கு ஒரு பிடிச்ச பொண்ணு, அந்த பொண்ணு நம்மளோட காதலை ஏத்துக்குச்சு, இந்த பொண்ணோட வாழணும்னு நினைக்கிறோம், அந்த பொண்ணோட சேர்ந்து வாழணும்னு ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சு போச்சு. ரெண்டு பேரும் வாழ தொடங்குறோம், பேச ஆரம்பிக்கிறோம், வாழ தொடங்குறோம். நல்லா கேள, அப்படி ஒரு பொண்ணு வாழ தொடங்கி அந்த பொண்ணுடைய யாராவது வந்து கையை பிடிச்சி இழுத்தானா நம்ம சும்மா இருப்போமா? வாழ தொடங்கி பிடிச்ச அந்த பொண்ணோட கையை பிடிச்சி ஒருத்தன் வந்து இழுத்தானா நம்ம சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம்ல. கரெக்டா? கோவம் வருமா வராதா? என்ன பண்ணுவோம்? அப்படி நம்ம பிடிச்ச பொண்ணோட கையை ஒருத்தன் வந்து பிடிச்சி இழுத்தானா என்ன பண்ணுவோம்?
ஆடுற அவனை வெட்டுற அவனு சொல்லுவோமா மாட்டோமா? சிவவாக்கியர் கேட்கிறாரு, வடிவு கொண்ட பெண் ஒருவனை மற்றொருவன் நட்டினால் விடுவனோ அவனை இங்கு வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நன்னுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டிகை கொடுப்பரேன்னார். ஏண்டா பிடிச்ச பொண்ணை ஒருத்தன் கையை பிடிச்சு இழுத்து அவனை அடிக்கணும்ன்றியே, அந்த பெண்ணை விட ஆயிரம் மடங்கு உன் கூட வாழணும்னு வந்திருக்கிற இந்த உடம்ப சுடுகாட்டுல இருக்கக்கூடிய தோட்டிகை கொண்டு போய் கொடுத்துறியே பானு சிவவாக்கியர் கேட்பார். இந்த உடம்பு நம்மோட வாழணும்னு வந்திருக்கியா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கியா, நான் உன் கூட வாழணும்னு வந்திருக்கேன். இந்த உடம்பு அதை எவ்வளவு நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கணும் இல்ல? இங்க எத்தனை பேர் தோனி ஃபேன்ஸ்? ஏய், எத்தனை பேர் தோனி மாதிரி கிரிக்கெட் விளையாடுவ? தோனி ஃபேன்ஸ் எத்தனை பேர் கிரிக்கெட் விளையாடுவானா? சச்சின் என்ன தெரியுமா சொன்னாரு? சச்சின் வாழ்ந்த காலத்துல இந்த மதுபானங்களுக்கான விளம்பரங்கள் வந்துச்சு. இந்த டி ஷர்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மதுபானத்துக்கு இப்படி விளம்பரம் இப்படி போட்டுப்பாங்க. மதுபானம் நீங்க நிறைய பேர் பாத்திருக்கியா? அந்த பிராண்டு தான், நீ சொன்ன அதே பிராண்டு தான். அவன் பிராண்டு முத கொண்டு சொல்றான். அந்த காலத்து கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே மதுபானங்களுடைய பிராண்ட டி ஷர்ட்ல இப்படி போட்டுப்பாங்க. எல்லாரும் டி ஷர்ட்ல போட்டுப்பாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா கொடுப்பாங்க. சச்சின் டெண்டுல்கர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீ பத்து கோடி இல்ல ஆயிரம் கோடி கொடுத்தாலும் இன்னொருவனை குடிக்க சொல்லக்கூடிய அந்த மதுபானத்தினுடைய பெயரை என்னுடைய டி ஷர்ட்ல நான் போடவே மாட்டேன், எந்த மதுபானத்திற்கும் நான் விளம்பரம் செய்ய மாட்டேன்னு. அதனாலதான் அவரை காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொன்னாங்க. இப்ப சமீபத்துல வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வந்துச்சு, பாத்திருக்கீங்களா? சச்சின் டெண்டுல்கர் இந்த கிரிக்கெட் விளையாட வந்தப்ப அவரோட ஒருத்தர் கிரிக்கெட் விளையாட வந்தார். அவர் பேர் வினோத் காம்ப்ளின்னு பேர். கேள்விப்பட்டிருக்கியா வினோத் காம்ப்ளிய? இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே கோச் தான். அந்த கோச்சுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே அந்த பாராட்டு விழால பங்கேற்றுக்கிறாங்க. யாரு? சச்சினும் பங்கேற்கிறாரு, வினோத் காம்ப்ளியும் பங்கேற்கிறாரு. இன்னும் சொல்லட்டுமா, நைன்டீன் எயிட்டிஸ்ல சச்சின் டெண்டுல்கரை விட ஒரு படி சூப்பரா விளையாடுறவர் யாருன்னா வினோத் காம்ப்ளியா இருந்தார். வினோத் காம்ப்ளி தான் மேன் ஆஃப் the match வாங்குவார் அந்த பீரியட்ல. சச்சின் டெண்டுல்கர் ரெண்டு பேரும் ஒரே மேட்ச்ல விளையாடும் போது வினோத் காம்ப்ளி இன்னும் பாராட்டப்பட்டார். அந்த வினோத் காம்ப்ளி இன்னைக்கு அந்த கோச்சினுடைய பாராட்டு விழாக்கு வந்து உட்கார்ந்திருக்காரு. எந்திரிச்சு நிக்க முடியல, வயசானவரா இருக்காரு. அவருடைய அந்த வீடியோவை பாக்குற இது வினோத் காம்ப்ளியா அப்படின்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் சின்ன வயதுல ஆச்சரியப்பட்டு பார்த்த பிளேயர் அந்த வினோத் காம்ப்ளி. இறங்கினா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், ஐயாக்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், பெரியவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அடிச்சா அப்படி போகும். அந்த வினோத் காம்ப்ளியை பாக்குறோம், வயதான தோற்றத்தோட எந்திரிச்சு நிக்க முடியாம அவ்வளவு போராட்டத்தோட அந்த வினோத் காம்ப்ளி நிக்கிறாரு. சச்சின் டெண்டுல்கர் ஒரு இருபது வயசு பையன் மாதிரி அப்படி ஸ்டெப்ஸ்ல இறங்கி ஏறி ஓடி வர்றாரு. இந்த மது பழக்கமும் தீய பழக்கமும் ஒரு இரு ஒரே வயதை சேர்ந்த இருவரை எப்படி மாற்றி காட்டுகிறதுன்றதை இந்த வாட்ஸ்அப் வீடியோ காமிச்சிச்சு. தோனி ஃபேன்ஸ் ஓன்னு கத்துனேல, தோனி வந்த உடனே என்ன தெரியுமா பண்ணாரு?
இந்தியன் கிரிக்கெட் டீம்ல யார் யாரு ட்ரக்குக்கு அடிக்டா இருக்காங்களோ, யார் யார் குடிக்கிறாங்களோ, யார் யார் ட்ரக்குக்கு அடிக்டா இருக்காங்களோ அவங்கள முதல் டீமை விட்டு தூக்குனார் ஃபர்ஸ்ட். அப்படி தூக்குனப்ப அவருக்கு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. கூல் கேப்டன் சொல்றோம்ல, அவர் கூல் கேப்டன் மட்டும் கிடையாது, கோவக்கார கேப்டன் தான். அவருக்கு வந்து அவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சு. நீங்க எப்படி இவங்களெல்லாம் பிளேயரை தூக்கலாம்? அப்ப தோனி சொன்ன ஒரே விஷயம், எவன் ஒருவன் விளையாட்டுத்துறை என்பதே ஆரோக்கியமான துறை, அதில் உடம்பை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறானோ அவனால் விளையாட்டுத் துறையில் சாதிக்க முடியாது, இந்திய நாட்டிற்கு பெயர் வாங்கி தர முடியாதுன்னு அவங்க எல்லாத்தையும் தூக்குனாரு. ஆன்டி ட்ரக் செஷன்ஸுக்கு போய் அத்தனை பேரும் உடம்பை சரிப்படுத்திட்டோன்னு சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தவர்களை மட்டும்தான் மீண்டும் அணியில சேர்த்துக்கிட்டாரு. அதனால தான் தோனி இன்றைக்கும் சிறந்த கேப்டனா இருக்காரு. கூல் கேப்டனா. உடம்ப யாரால பாத்துக்க முடியுதோ அவர்களால மட்டும்தான் மனதை சரியா வச்சுக்க முடியும், மூளையை சரியா வச்சுக்க முடியும். சார், எனக்கு தெரிஞ்சு மீடியால பெரிய பதவியில இருக்கிறவர், மீடியால அவர் சொன்னாக்க நான் இப்ப இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில ஒரு பெரிய பொறுப்புல இருக்காரு அவர். அவர் சொன்னார்னா அந்த ஆங்கரை எடுப்பாங்க. அவர் சொன்னார்னா தான் இந்த இந்த ப்ரோக்ராம் வரும். அவர் சொன்னார்னா தான் அவருடைய அப்ரூவலுக்கு அப்புறம் தான் அந்த ப்ரோக்ராம் எல்லாமே வரும். ஒரு சேனலினுடைய பெரிய தலைன்னு இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவர் ஒரு மாசம் எவ்வளவு சம்பாதிப்பார் தெரியுமா? ஒரு மாசத்துக்கு நாலரை லட்சம் ரூபாய் சம்பாதிப்பார். ஒரு மாசத்துக்கு நாலரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவர். ஆனா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஊசி எடுத்து அவர் தொடையில போட்டுக்கிட்டே வரணும். ஒரு ஊசி கையிலேயே வச்சிருப்பார். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஊசி தொடையில போட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன தெரியுமா? கணையம்னு ஒண்ணு இருக்கும், இந்த பக்கம் கேள்விப்பட்டிருக்கியா? பேங்க்ரியாஸ்ன்னு. அந்த கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய சுரப்பி சுரக்கல அவருக்கு, குடியினால, போதையினால, பழக்கங்கள்னால, தான் வந்த துறையில் ஏற்பட்ட இந்த மோசமான பழக்க வழக்கங்கள்னால இந்த பேங்க்ரியாஸ் வேலை செய்யல. அவரா அந்த பேங்க்ரியாஸ் வேலை செய்யாததுனால சுகர்ல இருந்து அடுத்து தொன்று தொட்டு இந்த வியாதிகள் வரும் தெரியுமா? ஒண்ணு படிச்சா நல்லபடியா படிச்சோம்னா தொன்று தொட்டு வளரும், வாழ்க்கையை கெடுத்தோம்னா தொன்று தொட்டு வர வேண்டியதெல்லாம் வரும். கரெக்டா? நமக்கு நோய் நமக்கு தேவையில்லை, நோய் நமக்கு தேவையில்லை, ஆனா நோய்க்கு நாம தேவை. அது வளரணும்ல. பாக்டீரியா நமக்கு தேவையில்லை, ஆனா பாக்டீரியாக்கு நாம தேவை, வைரஸ்க்கு நாம தேவை, இந்த நோய்க்கு நாம தேவை. அது காத்துக்கிட்டே இருக்கு, எப்படிரா இவனை பிடிக்கலாம், எப்படிரா இவனை பிடிக்கலாம். அப்படி அந்த மனுஷனுக்கு அவ்வளவு காசுங்க, நாலரை லட்சம் ரூபா ஒரு மாசம். நாலரை லட்சம் ரூபா இருந்தா நம்ம எப்படி இருப்போம்? எவ்வளவு ஜாலியா இருப்போம். நாலரை லட்சம் ரூபா இருந்தா எங்க போவோம்? ஊரெல்லாம் சுத்தலாமா? பிடிச்சதெல்லாம் சாப்பிடலாமா? ஆனா எதுவுமே இல்லையே. ஏன் பாண்ணா உடம்பு ஒத்துழைக்கல. அந்த மனுஷனுக்கு ஏன் வயசு தான், உடம்பு ஒத்துழைக்கல.